வயிற்று தான் சாப்பிட்டு தொப்பை விளக்குறவன் சாமி நான் கிடையாது அப்படின்றார். விபூதி நிறையா கொட்டையை போட்டுட்டு, கொட்டையை ருத்ராட்சை போட்டுட்டு வான்னு ஆசீர்வாதம் பண்ணி நான் தான் சாமி அப்படி ஏமாத்துகிற ஆள் இல்லை. நேரம் இல்லை, உழைப்பு, உழைப்பு தான் உலகமே, உருளுதல். அதே தான் நானும் செய்கிறேன்.
இன்றைக்கி நம்ம வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னா வந்து தமிழ்நாட்டில் madurai மாவட்டத்தில் madurai க்கு பக்கத்தில் azhagar malaiயோட அடிவாரத்தில் இன்றைக்கி நம்ம வந்து இருக்கிறோங்க. ஸோ வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சித்தர் வந்து இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து 12 வருஷமாக அவங்க வந்து பேசினதே வந்து இல்லைங்க. பட் வந்து அந்த சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா பல மக்களுக்கு வந்து தீராத நோய்கள் எல்லாத்தையும் வந்து தீர்த்து வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க, பல நோய்கள். ஸோ வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த வேகமாக ஓடிக்கிட்டு இருக்க இன்றைய வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்காக, வீட்டுக்காக, குடும்பத்துக்காக, குழந்தைகளுக்காகன்னு சொல்லிட்டு வந்து வேகமாக ஓடி போய் வந்து வெளி ஊர்கள்லேயே வெளி மாவட்டங்கள்லேயே போய் வந்து சம்பாதிக்க வேண்டிய தேவை இருக்குங்க. அப்படி வந்து சம்பாதிக்க போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே இருக்கக்கூடிய உணவுகளை, ஆரோக்கியம் இல்லாத வந்து உணவுகளை வந்து சாப்பிட்டு வந்து தேவையில்லாத வந்து பிரச்சனைகள் உடம்புல இந்த பிரச்சனைகள்னு சொல்லிட்டு வந்து இல்லைங்க, அவ்வளோ பிரச்சனைகள் வந்து மனிதர்களுக்கு வந்து வருதுங்க. ஸோ வந்து என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அவ்வளோ நோய்களை வந்து தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு சித்தருங்க. 14 வருஷமாக வந்து இதுவரை வந்து பேசினதே வந்து இல்லைங்க அப்படின்னு சொன்னால் வந்து உங்களால் வந்து நம்ப வந்து முடியுமா? வணக்கம், பேசுகிறது Ramki ar. இதுவரை வந்து நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரியான பல சுவாரஸ்ய தகவல்கள் எல்லாமே வந்து உங்களோட மொபைலுக்கு வரும். ஸோ வாங்க மக்களே, வீடியோ.
மனிதர்களின் நலனுக்காகவும் மனிதகுலம் தலைக்க மேம்பட வேண்டும் என்கிற வந்து எண்ணத்திலும் சித்தர்கள் பலர் வந்து குகையிலிருந்து வெளி உலகத்திற்கு வந்து மனிதர்களுக்கு வந்து ஆசி வழங்குவது வழக்கங்க. அப்படி madurai யில azhagar malai அடிவாரத்துல kidari patti என்கிற வந்து ஒரு கிராமத்துக்கு பக்கத்துல இவரோட ஆலயம் இருக்குங்க. இவரோட பேரு ஓம் ஸ்ரீ சதீஷ் குருதேவுங்க. இவர் வந்து 12 வருஷத்துக்கு மேலாக வந்து இவர் வந்து யாருக்கிட்டையுமே வந்து பேசவே வந்து இல்லைங்க. அதனாலேயே மக்கள் வந்து இவங்களை வந்து மௌன சித்தர் என்று வந்து அழைக்கிறாங்க. இவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனவங்க இந்தியா முழுவதிலுமே வந்து பல பேர் வந்து நல்ல நிலைமையில வந்து இருக்கிறாங்கங்க.
ஒரு 1 இயருக்கு முன்னாடி கண் வந்து ப்ராப்ளம் ஆச்சு. இந்த கருவி வந்து இங்கே உள்ளே போயிடுச்சு. ஹாஸ்பிட்டல் போனேன், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனேன். அங்கே பார்த்தாங்க, அங்கே சரி பண்ண முடியல. ஆப்ரேஷன் பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டாங்க. அது சரியானாலும் சரியாகும்னாங்க.
அதோட இங்கே சாமிகிட்ட வந்தேன். சாமிகிட்ட வந்த போட்டு ஒரு நாள் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. கண் அப்படியே வெளியே வந்துருச்சு, ஆடிடுச்சு.
என்ன ட்ரீட்மெண்ட்டு?
வறுமை எடுத்து விட்டாங்க. வறுமை எடுத்தோன்னா கண் ஆடிடுச்சு. ஆடாமல் அப்படியே நின்றுக்கிடுச்சு கண்ணு. இன்னும் ஆடாமல் அப்படியே ஸ்டெக் ஆகிக்கிடுச்சு.
ஓ.
ஸ்டெக்காகாமல் அப்புறம் சாமி வந்து வறுமை எடுத்தோன்னா ஆடிடுச்சு. ஒரு வாரம் வறுமை எடுத்து விட்டாங்க. அப்புறம் சரியாயிடுச்சு கண் வந்து.
இப்போ கண்ணில் பிரச்சனை இருக்கா?
இப்போ எதுவுமே இல்லை, சரியாயிடுச்சு.
நல்லா கிளியராக இருக்குது.
க்ளியர் ஆயிடுச்சு.
இது வந்து நாங்கள் ஒரு 5 வருஷமாக இங்கே வந்துட்டுருக்குறோம். ஆரம்பத்தில் வேறு ஒரு ஆளுக்காக வந்தோம். வேறு ஒரு ஆளுக்காக நான் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறேன். வேறு ஒரு ஆளுக்காக சவாரி வந்த இடத்துல அப்போ இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு என் ஒய்ஃபுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சு. அதாவது என்னென்னா தலை ஒன் சைடு ஃபுல்லாக
சைடு பூரா வலிக்கும் எனக்கு. நிறையா ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தோம். ஸ்கேன் எல்லாமே எடுத்தோம். எங்கே போய் பார்த்தாலும் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு இந்த சைடு பூரா வலிச்சுக்கிட்டே இருக்கும். அப்புறம் இங்கே வந்து சாமிகிட்ட வந்து கேட்டேன். அவர் கையை பிடிச்சி பார்த்துட்டு உனக்கு மருந்து தரேன் அப்படின்னாரு. சரி சாமி அப்படின்னு.
அப்படின்ட்டு மருந்து தரேன்.
அப்புறம் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருந்தோம். அடுத்து வா, இப்போ மருந்து இல்லை, இன்னொரு தடவை வரையில உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 தடவை வந்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் சாமிகிட்ட சொன்னேன், இப்போ எனக்கு வலிக்கவே இல்லை சாமி, நீங்கள் மருந்தெல்லாம் தர வேணாம் அப்படின்ட்டு. அவனுக்கு ஒன்றுமே இல்லை, நீங்கள் வர வர உனக்கு சரியாயிரும் அப்படின்னாங்க. அதுதான் ஆரம்பத்தில் வந்தது. அதுக்கப்புறம் இப்போ எனக்கு இப்போ மாத்திரையை நான் போடவே மாட்டேன்.
ம். இப்போ அந்த பிரச்சனை இருக்கா? தீர்ந்து
இல்லை.
வந்து இங்கே வந்துட்டு போன அன்னைக்கு நைட்டே, அதாவது 4 வருஷமாக தொடர்ச்சியாக மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கு. அன்றைக்கி நைட்டு இங்கே வந்துட்டு போகிறோம் சொல்லிவிட்டு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு போகிறோம். அன்றைக்கி நைட்டே வலி இல்லை, மருந்து கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. அடுத்த ரொட்டீனாக வர சொல்கிறாங்க. ஒரு வாரம் கழிச்சு வாங்க, 10 நாள் கழிச்சு வாங்க. வந்தால் நான் மருந்து கொடுக்கல. கடைசி வரைக்கும் மருந்து கொடுக்குற அளவுக்கு இது பெரிய நோயே இல்லை அப்படின்ட்டாங்க. பெரிய நோயே கிடையாது, சும்மா சாதாரணது தான், போயிட்டு வாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்ம அவர் மேலே ஒரு நாட்டம் வந்து ஆன்மீகத்தில் வந்து அப்புறம் தொடர்ச்சியாக வர ஆரம்பித்தோம்.
இப்போ வாழ்க்கை எப்படி இருக்கு? நல்லா.
இப்போ அதான் சொல்ல வரேன். வந்துக்கிட்டு இருந்தோம். இங்கே வரும்போது ஒன்றுமே இல்லை, ஜீரோவில் தான் வந்தோம். அதாவது பெரிய லெவலில் இருந்தால் ஒரு 80, ஒரு 70-80 லட்ச ரூபா வரைக்கும் இழந்துட்டு வெறும் ஆளாக வந்தோம். இங்கே ரெண்டு பேரும் இப்படி தான் வந்துட்டு உட்காந்துருக்கோம். வெறும் ஆளாக வந்தோம். மறு வருஷம் அந்த அன்றைக்கி ஆட்டோ, அந்த ஆட்டோ வாங்கினோம் சொந்தமாக. அதுக்கப்புறம் ஒரு இடம் ஒன்று வாங்கி மறு வருஷம் இடம் வாங்கிட்டோம். 3வது வருஷம் அது வீடு கட்ட பூமி பூஜை போட்டோம். 4வது வருஷம் பால் காய்ச்சியாச்சு. இப்போ அது 5வது வருஷம் எங்களுக்கு ஆரம்பம். எங்கள் வீட்டு பூஜை ரூமில் ஒரு படத்தை வச்சு நாங்கள் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
அதை பார்க்குறீங்களா?
இந்த இடத்துல மௌன சித்தரால வந்து பல நோய்களுக்கு வந்து சிகிச்சையும் வந்து அளிக்க வந்து படுதுங்க. மூளையில வந்து ரத்த குழாய் அடைப்புனால வந்து வாய், கை, காலு செயல்படாம வந்து பக்கவாதத்தினால வந்து பாதிக்கப்பட்டவங்கல இருந்து தோல் நோய், ஆஸ்துமா, மூல நோய், வர்மா சிகிச்சை, மனக்குழப்பம் உள்ளவர்கள், சக்கரை வியாதியில வந்து பாதிக்கப்பட்டவர்கள் என வந்து நோய்கள்ல இருந்து வந்து குணமானவங்களே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் வந்து இருக்காங்க.
நான் வந்து மூலத்தினால பாதிக்கப்பட்டேன். மூளை இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ கஷ்டம் அப்படின்ட்டு.
ஏன்?
உட்கார முடியாது, எந்திரிக்க முடியாது, அப்பா தலையிலேருந்து உச்ச தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நரம்பு வெடிக்கிற மாதிரி அவ்வளோ வலிக்கும்.
ம்.
பயங்கர பிரச்சனையாக இருக்கும்.
எங்கே வலிக்கும்?
இல்லை உடம்பு ஃபுல்லாகவே நம்ம தொட, நம்மளுடைய அந்த மோஷன் போகிற இடமா இருக்கட்டும், எல்லா இடங்களுமே வந்து நம்ம சுத்தமாக உட்கார முடியாது. நம்ம மைண்டே இருக்காது, ஒரு மாதிரியே இருக்காது. அதனால் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். நிறைய இடங்களுக்கு போனேன். ஆனால் 2-3 வருஷம் இதாச்சு எனக்கு குணமாக இருக்குது. வேறு இடங்களில் பார்த்து, இங்கே தஞ்சாவூரில் பார்த்துருக்கேன், சென்னையில் பார்த்துருக்கேன், நிறைய இடங்களில் பார்த்தேன், நிறைய மருத்துவம் பார்த்தேன், எனக்கு சரியே ஆகலை. அப்புறம் சாமிக்கிட்ட வந்து ஒரு 6 மாதம் மட்டும் அவர் சொன்னதை ஆனால் நம்ம வந்து ப்ராப்பராக எடுக்கணும். ப்ராப்பராக எடுக்காமல் சரியாகலை அப்படின்றது சொல்கிறது அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியாது. 6 மாதம் அவர் கொடுத்த மருத்துவத்தை வந்து நான் ஃபுல்லுவாக தான் எடுத்துக்கிட்டேன். நான்வெஜ் எடுத்துக்கூடாதுன்னு சொன்னார், நான்வெஜ் எடுத்துக்கிறல. அதுக்கப்புறம் எனக்கு நல்லாவே ஆயிடுச்சு.
உங்கள் வயசு எத்தனை?
அதுக்கப்புறம் எனக்கு 31.
31.
எனக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொல்லி 2-3 பேருக்கு இங்கே வந்து மூல பிரச்சனை சரியானவங்க. நான் அந்த வந்த டயத்தில் யார் யாருக்கெல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு ஃபாரின்லேருந்து வந்திருந்தார். தலையில் வந்து சலம் வச்சு ரொம்ப புண்ணாக ஃபாரின்லேருந்து சிங்கப்பூர்லேருந்து வந்திருந்தார். இங்கே வந்து தங்கியிருந்தார். என்ன பிரச்சனைன்னு கேட்டேன், கேன்சர்னால ஃபுல்லாகவே புண்ணாயிருச்சு அவருக்கு. அவரெல்லாம் சரியாக மாட்டாருன்னு நான் மனசுக்குள்ள நினச்சி வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்தா காலம் போக போக நான் 6 மாதத்துக்குள்ளே அவர் ரொம்ப கிளியராகவே நல்லாவே ஆகிட்டார். அந்த தலையில் உள்ள சலம்லாம் நல்லா போய் அந்த இடத்துல முடியே நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இங்கே உள்ள மாடு கன்றுகள்லாம் நல்லா பார்த்துட்டு விவசாயம் பார்த்துக்கிட்டு நல்லா ஹெல்த்தி ஆகி போனார். அதுக்கப்புறம் ஒருத்தவங்கள தூக்கிட்டு வந்தாங்க. கொண்டு வந்து அவருக்கு என்னன்னு கேட்டேன், பக்கவாதம்னு சொன்னாங்க. அதான் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது இருந்துச்சு. கை கால் அசையாமல் அப்படியே ஒரு ஸ்டாச்சு மாதிரியே, ஒரு பிணம்னு சொல்லுவாங்கள்ல, பிணம் மாதிரியே தான் இருந்தார். அதுக்கப்புறம் அந்த காலப்போக்கில் அவரும் ரொம்ப சூப்பராக வாய் பேச ஆரம்பித்தார். வாயெல்லாம் பேசாமல் போயிடுச்சு, ஊமை ஆகிட்டார் அவர். அதுக்கப்புறம் வாய் பேச ஆரம்பித்தார். மாடு கண்டு பிடிக்கிறது, பேசுகிறது, எல்லா கூடயும் ஒரு நார்மல் இது சுச்சுவேஷனுக்கு வந்தார். இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன்.
இப்போ உங்களுக்கு வந்து மூல பிரச்சனை வந்து கிடையாது.
எனக்கு இப்போ சுத்தமாக கிடையாது. அதில் குறிப்பாக ஒன்று சொல்லணும்னா, சித்த மருத்துவம் எடுத்துக்கிட்டால் தான் மூல பிரச்சனைக்கு சரியான தீர்வே கிடைக்கும். கொஞ்சம் டேஸ் எடுக்கும், ஆனால் வந்து சரியாகும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து உடனே அவசரப்பட்டு நம்ம ஜாப்பில் போய் இருக்கணும், இப்போ ஏதாச்சும் எல்லா ஜாப்புமே உட்காந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும், சீட்டில் உட்கார முடியாது. அதனால் உடனே ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க. ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு ஒரு 6 மாதம் 3 மாதம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 வருஷம் 2 வருஷம் கழித்து மறுபடியும் அந்த தொல்லை வந்து இதையே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் அந்த மாதிரிலாம் கிடையாது. இவர் எடுத்ததை வச்சு 6 மாதம் பார்த்துட்டு இப்போ ரொம்ப கிளியராக, எனக்கு ஆப்ரேஷனும் பண்ணல, ஒன்றும் பண்ணல, ரொம்ப கிளியராக நல்லாவே இருக்கேன்.
இந்த மௌன சித்தர்கிட்ட நீங்க வந்து பேசலாங்க. அதற்கு பதில் சொல்லும் விதமாக சித்தர் அவங்க வந்து தரையிலோ அல்லது வந்து ஒரு பேப்பர்ல வந்து எழுதி வந்து காட்டுவாங்க. அதை நீங்க தாங்க வந்து நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். இந்த மௌன சித்தர்னால பரம்பொருள் சிவபெருமானுக்காக வந்து மிக பிரம்மாண்ட முறையில வந்து ஒரு கோவில் ஒண்ணு எழுப்பப்பட்டு வந்து வருதுங்க. அன்னதானம் நாள் முழுக்க நடந்துகிட்டே வந்து இருக்குங்க. மௌன சித்தரால வந்து நல்ல ஒரு நிலையில வந்து இருக்கக்கூடிய பல பேர் வந்து மீண்டும் மீண்டும் வந்து மௌன சித்தரை வந்து பார்த்து அவங்களோட ஆசீர்வாதத்தை வந்து மீண்டும் மீண்டும் வாங்குறதுக்கு வந்து வந்துகிட்டே வந்து இருக்கிறாங்க. அப்படி வாங்குறதுக்கு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா அவங்களே வந்து உணவை வந்து சமைச்சு அவங்களே வந்து உணவை வந்து இங்க மீண்டும் வந்து புதிதாக வந்து வரக்கூடியவங்களுக்கு இங்க வந்து பரிமாறுறதையும் இங்க வந்து நம்மளால வந்து பார்க்க வந்து முடியுதுங்க.
எனக்கு 2 குழந்தைங்க.
அது எனக்கு ரெண்டாவது குழந்தை வந்து பெண் குழந்தை தான் வேணும்னு ஃபஸ்ட்டு நாங்கள் நினச்சிருந்தோம். அப்போ தான் எங்களுக்கு சாமிஜியோட அறிமுகம் கிடச்சிது. ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு சாமிஜியோட அறிமுகம் தெரியும். அப்போ வரும்போது எதுக்காண்டி ஃபஸ்ட்டு சாமிஜி பார்க்க வந்தோன்னா, என்னோடய அம்மாவுக்கு ஒரு 22 வருஷமாக சுகர் இருந்தது. அவங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகிற நிலைமைக்கு இருந்தாங்க. எதனாலன்னா அலோபதி மெடிசின்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க, கண்டினியூவாக இன்சுலின் போட்டுகிட்டே இருந்தாங்க. சுகர் அப்போ வந்து கண்ட்ரோலுக்கு கிடையாது, கூடும் குறையும். அந்த மாதிரி இன்சுலின் பாயிண்ட்டை மட்டும் அதிகமாக படுத்தி யூஸ் பண்ணிட்டு இருந்தனால கிட்னி ஃபெயிலியர் ஆகிற நிலைமைக்கு இருந்தாங்க. சாமிஜிக்கிட்ட அப்போ தான் அம்மா கூட்டிகிட்டு வந்தோம். அதான் எங்களோட ஃபஸ்ட்டு அனுபவம். சாமிஜி வந்து ஒரு அம்மாவுக்கு ஒரு 3 வருஷமாக நான் மருந்து மாத்திரை அம்மாவுக்கு சாமிஜி கொடுத்துட்ருக்காங்க. அதில் வந்து சுகர் கண்ட்ரோல் ஆனது. உடம்புல இருக்க எந்த பார்ட்ஸ்க்குமே பிரச்சனை இல்லாமல் ரிப்போர்ட் எடுக்கும்போது எல்லாமே நார்மலாக ஆகிடுச்சு. கிட்னி ஃபெயிலியர்லேருந்து எதுவுமே எந்த பிரச்சனையும் இல்லை. அம்மாவுக்கு வந்து இப்போ ஒரு 58 வயசாகுது. சுகர் வந்து 22 வருஷமாக இருக்குது. ஆனால் இப்போ அம்மா வந்து நார்மலாக இருக்காங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கடுத்து எங்களோட அனுபவம் வந்து நாங்கள் சாமிஜி பார்க்கும்போது எங்கள் கணவருக்கு வந்து அப்போது ஒரு கல்யாணம் ஆகி ஒரு 3 மாதத்துலேயே வேலை இல்லாமல் அவரோட கம்பெனி வேலை பார்த்துட்டு இருந்த கம்பெனி வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால் அவருக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு. அப்போ நாம் ஒர்க்கிங்கில் இருந்தனால ஃபேமிலியை சமாளிச்சுட்டு இருந்தோம். அப்போ சாமிஜி கிட்டே வரும்போது அவர் தான் அவருக்கு சொன்னார். அவர் வந்து மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டு, அவரோட ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் ஒரு நிலைமையில இருக்கும்போது சாமிஜி வந்து நீ சிஸ்டத்தில் வேலை செய்யலாமே அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்தாரு. நான் எப்படி சாமிஜி இனிமேல் நான் போய் ஐடியில் ஒர்க் பண்ணுறது அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது இவருடைய அதுவே எங்களை தேடி வந்தது. இவருடைய நண்பர் வந்து ஐடியில் ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு மூலமாக ட்ரைனிங் எடுத்து அப்புறம் ஐடி ஃபீல்டுக்கு வந்துட்டார். அவரோட பிரச்சனையும் எங்களுக்கு இப்போ இல்லை, வேலை பிரச்சனையும் இல்லாமல் போயிடுச்சு. அதுவும் எங்களுக்கு ஒன்று. அடுத்து நான் ரெண்டாவது முறை கன்சீவ் ஆகும்போது எனக்கு பெண் குழந்தை தான் வேணும், ஏன்னா எனக்கு முதல் பையன், அடுத்து பெண் குழந்தை தான் வேணும்னு சொல்லி நான் சாமிஜிக்கிட்ட வரும்போது நார்மலாக வந்தோம். இதுக்காண்டி நாங்கள் வரல, சாமிஜி எப்பயும் பார்க்க வர மாதிரி நாங்கள் வந்தோம். அப்போ வரும்போது சாமிஜி எனக்கு ஒரு இது வேண்டுதல் அப்படின்னு சொல்லி எனக்கு பெண் குழந்தை தான் வேணும்னு சொல்லி அப்படியே வந்து என்னவோ நீ நினைக்கிற அதேபடி நடக்கும் அப்படின்னு சாமிஜி ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. அதுலேருந்து 9 மாதமும் நாங்கள் சாமிஜி கொடுத்த மருந்து தான் எடுத்துக்கிட்டேன். போவேன், நம்மளோட இதுக்கு போவேன், ஹாஸ்பிட்டலுக்கு போவேன், போய் டெஸ்ட் எடுப்பேன். பேபி எப்படி இருக்குது, ரிப்போர்ட் என்ன இருக்குது அப்படின்னு வாங்கிட்டு வருவேன். வாங்கிட்டு வந்து சாமிஜிட்ட காட்டுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி சாமிஜி மாதம் மாதம் மருந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
அவங்க மருந்து கொடுப்பாங்க. மருந்தை கொண்டு வந்து அப்படியே கீழே வெளில போட்டு அப்படியே வந்துடணும்.
அந்த மருந்து வாங்கவும் மாட்டோம். சாமிஜி கொடுக்குற மருந்தை கண்டிப்பாக நாங்கள் சாப்பிட்டுட்டே இருந்தேன். 9 மாதம் எனக்கு ஃபஸ்ட்டு நார்மல் டெலிவரி தான். ஆனால் அதில் இவன் பையனோட வெயிட் கம்மி. ஆனால் அதை நான் டெலிவரி பண்ண ரொம்ப கஷ்டப்பட்டேன். எனக்கு பொண்ணு ரெண்டாவது வந்து வெயிட் அதிகம், 3.75 கிலோ மேலே இருந்தா. ஆனால் நான் நார்மல் டெலிவரி எனக்கு ஈஸியாக நடந்துச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. நார்மலாக பிறந்தாச்சு. அதே மாதிரி பாப்பா ஒரு 30 நாள் சாமிஜிட்ட கூட்டிகிட்டு வந்தோம். சாமிஜி தான் எங்களுக்கு பேர் வச்சார் என் பொண்ணுக்கு, ஞானஸ்ரீ நாச்சியார்னு.
அது வந்து எங்களுக்கு பெரிய ஒரு நல்ல அனுபவம். ஏன்னா நாங்கள் கேட்டதே எங்களுக்கு கிடச்சிட்டே இருந்தது. வருஷம் வருஷம் எங்களுக்கு வர வர அவர் சொன்னார், ஒரு பாயிண்ட்ல வந்து என்ன சாமிஜி சொன்னார்னா, இதுல இருந்து நீ ஒரு 5 வருஷத்துல நீங்கள் நல்லா வருவீங்க அப்படின்ற மாதிரி எங்களுக்கு சொன்னார். அதில் அது சொல்லி ஒரு 6 மாசத்துலேயே இவருக்கு வேலை கிடைச்சிது. அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் நல்ல நார்மலுக்கு வந்துகிட்டே இருக்குது. அதனால் நாங்கள் எப்போனாலும் சாமிஜி பார்க்க வரோம்.
சாமி பார்க்கும்போது மொதல் தடவை சாமி கேட்டது என்கிட்ட என்ன வேலை பார்க்குறதுன்னு தான் கேட்டாங்க. அப்போ நான் ஒன்றுமே சொல்லலை. அப்புறம் அதுக்கப்புறம் சாமிஜிக்கிட்ட நல்லா வர வர சாமிஜியே கேட்டாங்க, என்ன பண்ணுற, என்னாச்சு, என்ன ஏதுன்னு. அப்போ சொன்னேன். சொன்னபோது உனக்கு என்ன மனசில் இருக்குன்னு எனக்கு எழுதி கொடு, என்ன பண்ண போகிற அப்படின்னு. நான் என்னென்னமோ எழுதி கொடுத்தேன். யூடியூப்லாம் நான் போட்டிருந்தேன், யூடியூப் போட்டிருந்தேன், விவசாயம் போட்டிருந்தேன், என்னென்னமோ போட்டிருந்தேன். சாமிஜி வாங்கி பார்த்துட்டு கசக்கி போட்டு, நீ உட்காந்த இடத்துல கம்ப்யூட்டர் தட்டி சம்பாதிப்ப, நீ கிளம்பு அப்படின்ட்டாரு. கடைசியில் என் ஃப்ரெண்டு மூலியமாக ஐடி எனக்கு ட்ரைனிங் கொடுத்தாப்புல. அவர் இதில் ஃபஸ்ட் இன்டர்வியூவில் என்னை செலக்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட் இன்டர்வியூவில் என்னை அட்டன் பண்ண ஃபஸ்ட் இன்டர்வியூலேயே செலக்ட் பண்ணிட்டாங்க. ஜாயின் பண்ணேன். இப்போ மூணு வருஷம் முடிய போகுது. இந்த பிப்ரவரி வந்தால் 3 வருஷம் முடிய போகுது.
நீங்கள் படித்தது ஐடி கிடையாதா?
சாமி, நான் படித்தது மெக்கானிக்கல்,
படிச்சது ஐடி கிடையாது.
அப்படியா?
ஐடிக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது.
அதனால தான் எங்களுக்கு அந்த ஒரு இது வந்தது. சாமிஜி சொல்லும் போது எங்களுக்கு புரியல.
வந்து அப்படியே வாழ்க்கையே மாறிடுச்சு எனக்கு.
அப்போ ஏன்னா இவர் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டு.
அது மாதிரி எனக்கும் உடம்புல சில உபாதைகள்லாம் இருந்துச்சு. கையிலெல்லாம் வந்து அரிப்பு மாதிரி, தோலெல்லாம் ஒரு மாதிரியா இருந்துச்சு. சாமிஜி மருந்து கொடுத்தாங்க. மருந்து கொடுத்து எடுத்தேன். அப்படியே எல்லாம் அப்புறம் நல்லா மாறி எல்லாம் இதாகிடுச்சு.